நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தெலுங்கு வடுகர்களை பத்தி லட்டு மாதிரி ஒரு நல்ல ஒரு கல்வெட்டு ஆதாரம் கிடைச்சது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறோம் சோழர்கள் தெலுங்கர்கள்னு. நம்ம ஆளுங்களே அதை நம்புறதில்ல. இருந்தாலும் நான் எல்லா கல்வெட்டு ஆதாரங்களையும் எடுத்து கொடுத்து சோழர்கள் தெலுங்கர்கள் அப்படிங்கறத நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சோழர்கள்ல வந்து தமிழர்களும் உண்டு, தெலுங்கர்களும் உண்டு. சோ ஏன்னா அந்த அரசர்கள் வந்து ஒரு தெலுங்கு மரபு தமிழ் மரபுனா தமிழையே தொடர்ந்து பேசி வந்தவர்கள் தமிழர் மரபு சோழர்கள். ஒரு கொடி வந்து அவங்க தெலுங்கு பேச ஆரம்பிச்சாங்க. அதனால அவங்க வழி வந்தவர்கள் எல்லாம் தெலுங்கு சோழர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். தெலுங்கு சோழர்னு சாளுக்கிய சோழர்னு குலோத்துங்க சோழன் காலத்துல இருந்து சொல்லுவாங்க, அது கிடையாது. ஏன்னா முதல்ல நவராமன்றவரு 530 560 காலகட்டங்கள்ல வர்றதுல அவருடைய பிள்ளைகள் தான் மூணு பிள்ளைகள் வந்து வேறு வேறு இடங்களை. அவருடைய மூத்த பிள்ளைக்கு வந்து தென்பகுதி, மூத்தவனுக்கு தென்பகுதி கொடுக்கறதுன்னு தஞ்சாவூர் இதெல்லாம் கொடுப்பாங்க. தஞ்சாவூர் திருச்சியை கொடுத்திருக்கிறாங்க. அதுல வந்தவர் மட்டும்தான் தமிழ் வழிச்சோழர். அதுல சோழ மரபு, தமிழ் மரபுன்னு சொல்றது. அது குணமுதித்தன், குவாவன், குவாவன் மாறன், மாறன் பரமேஸ்வரன், பெரும்பிடுகு முத்தரையர், அப்புறமா வந்து பெரும்பிடுகு குவாவன் அவரு, அப்புறம் பெரும்பிடுகு சாந்தன் பழியிலி, சாந்தன் பூதி இளங்கோ, இவங்கெல்லாம் வந்து தமிழ் மரபு சோழர்கள் இவங்கெல்லாம். அதுக்கப்புறம் ஒரு 150 வருஷம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொங்கு சோழர்களா இவங்க மறுபடியும் வர்றாங்க. இவங்கெல்லாம் தமிழ் மரபு சோழர்கள். ஆனா அதுக்கப்புறம் அதே நவராமனுடைய இரண்டாவது மகனுக்கு வந்து அவர் பேர் வந்து எரியம்மா. அவருக்கு வந்து இன்றைய செங்கல்பட்டு, சென்னை, இந்த மாதிரி ஊர்கள், சென்னை, ஆற்காடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, இந்த மாதிரியான ஊர்கள்ல அவருக்கு கூட அந்த தேசம்தான் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவருக்கு கொடுக்கப்பட்டதுல அப்புறம் நவராமனுடைய வாரிசா வந்தவங்க எரியம்மா, விஜயக்கம்மா, வீரார்ஜுனா, கோகிலி, இளஞ்சோழன் முத்துராஜா, நிரூபக்கம்மா, திவாகரா, ஸ்ரீகாந்தன் ஒற்றியோரான், விஜயாலய சோழன். விஜயாலய சோழனுக்கு அப்புறம் உண்டதெல்லாம் நமக்கு தெரியும். ஆதித்ய சோழன், அப்புறம் பராந்தகன், ரெண்டு பராந்தகன் வருவாங்க. அப்புறம் இரண்டாம் பராந்தகனுடைய மகன் தான் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன். அதுக்கப்புறம் அவருக்கு அப்புறமா வந்தது வந்து தெலுங்கு சோழர்களா வர்ற யாரு, சாளுக்கியன் குழந்தையத்தான், ஒரு தெலுங்கு பிள்ளையத்தான் வந்து அவருக்கு வாரிசுகள் எல்லாம் இறந்து போயிட்டதுனால ஒரு தெலுங்கு அவருடைய தெலுங்கு பேரனை, மகளை தெலுங்கனுக்கு தான் கட்டி கொடுத்திருக்கிறாரு. அதனால அந்த அவங்களுக்கு பிறந்த அந்த தெலுங்கு குழந்தைய அடாப்ட் பண்ணி, அதாவது தத்து எடுத்து அதுகிட்ட தான் நாட்டை கொடுக்கிறாரு ராஜேந்திர சோழன். அதுதான் முதலாம் குலோத்துங்க சோழன். இது வந்து இது தெலுங்கர்கள். இதுலயே நிருபக்கம்மா, விஜயக்கம்மா, எரிகம்மான்னு இந்த வழியில வர்றாங்க. இவங்கெல்லாம் தெலுங்கு சோழர்கள். அதனால இதற்கு இந்த பக்கமும் கம்ம நாடுங்கிற